வணக்கம். அமெரிக்காவுக்கும் அதோட ரொம்பவே நெருங்கிய நட்பு நாடுகளுக்கும் நடுவுல நடந்த ஒரு பெரிய சண்டை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுக்குள்ள உலக அதிகாரத்துல நடந்த ஒரு பெரிய மாற்றமே ஒளிஞ்சிருக்கு.
களம் எதுன்னு பாத்தீங்கன்னா, டாவோஸ்ல நடக்கிற உலக பொருளாதார மன்றம். வருஷா வருஷம் உலக தலைவர்ல எல்லாம் ஒண்ணு கூடுற இடம். ஆனா இந்த தடவை அங்க சுமூகமான பேச்சுவார்த்தைக்கு பதிலா பயங்கர டென்ஷன் நிலவிட்டு இருந்துச்சு.
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். இந்த சண்டையோட உச்சக்கட்டத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். பிரான்ஸ் அதிபர் ஒரு நேரடி சவாலிய விடுக்கிறாரு.
ஒரு முக்கியமான ஸ்பீச்ல பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரான் அமெரிக்காவோட போக்க குறி வச்சு நேரடியாவே ஒரு கோடு கிழிச்சிட்டாரு. ஆனா இதுக்கெல்லாம் அதிபர் ட்ரம்ப் அசரவே இல்ல. பின்வாங்கறதுக்கு பதிலா நேட்டோல இருக்கிற ஒரு முக்கியமான நட்பு நாடான பிரான்ஸ் மேல பொருளாதார ரீதியா அச்சுறுத்தல்களை இன்னும் அதிகமாக்கினாரு.
இப்படி ஒரு வெளிப்படையான மோதல் ஒன்னும் திடீர்னு ஒரே நாள்ல வரல. இது எப்படி ஆரம்பிச்சதுன்னு புரிஞ்சுக்க நாம கொஞ்சம் டைம்ல பின்னாடி போய் இந்த பிரச்சனைக்கு தீப்பொறி வச்ச சம்பவம் என்னன்னு பார்க்கணும்.
சரி, இது எப்படி ஒரு பெரிய பிரச்சனையா மாறுச்சுன்னு பாப்போம். எல்லாமே அமெரிக்காவோட ஒரு துணிச்சலான, அதே சமயம் ரொம்பவே வித்தியாசமான ஒரு திட்டத்துல தான் ஆரம்பிச்சது.
அந்த தீப்பொறி என்னன்னா, அதிபர் ட்ரம்ப் கிரீன்லாண்டை எப்படியாவது வாங்கணும்னு பகிரங்கமா ஆசைப்பட்டதுதான். டென்மார்க்கோட கட்டுப்பாடுல இருக்கிற கிரீன்லாண்டை கைப்பற்ற நினைச்சதுதான் இங்க முக்கியமான பிரச்சனையே.
இங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த சண்டை வெறும் கொள்கை அளவில மட்டும் நடக்கல. மக்ரோனோட பர்சனல் மெசேஜ லீக் பண்றது, சோஷியல் மீடியால கிரீன்லாண்ட் எங்களுக்கு தான் அப்படின்னு படம் போடுறது, ஐரோப்பிய தலைவர்களை அவங்க பேசுறதுக்கு முன்னாடியே ஆன்லைன்ல கிண்டல் பண்றதுன்னு இது ஒரு சைக்கலாஜிக்கல் பிரஷர் கேமாவே இருந்துச்சு. இது ரெண்டு விதமான ஸ்டைல் எப்படி மோதிச்சுன்னு சூப்பரா காட்டுது பாருங்க. ஒரு பக்கம் மேக்ரோன் ரொம்ப டிப்ளமேட்டிக்கா, நண்பரே நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு பர்சனலா மெசேஜ் அனுப்புறாரு. ஆனா இன்னொரு பக்கம் ட்ரம்ப் அந்த முழு மெசேஜையும் அப்படியே பப்ளிக்ல லீக் பண்ணி இன்னொரு உலக தலைவரையே அசிங்கப்படுத்துறாரு.
இப்படி ஒரு அழுத்தத்தை கொடுத்ததும் நட்பு நாடுகள் சிதறி போகல. அதுக்கு பதிலா ரொம்பவே அபூர்வமா எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஒரு விஷயத்த செஞ்சாங்க.
இது உண்மையிலே ஒரு ஷாக்கிங்கான செயின் ரியாக்ஷன். முதல்ல பிரான்ஸ் கிரீன்லாந்து விஷயத்துல டென்மார்க்குக்கு ஓப்பனா சப்போர்ட் பண்ணுச்சு. உடனே ஜெர்மனியும் பிரான்ஸோட நிலைப்பாட்டை ஆமோதிச்சது. அடுத்ததா ஐரோப்பிய ஒன்றியத்தோட தலைவர் இருபத்தி ஏழு உறுப்பு நாடுகளுமே டென்மார்க்கோட தான் நிக்கும்னு அறிவிச்சாரு. கடைசியா கனடாவும் இந்த ஐரோப்பிய கூட்டணியில சேர்ந்து அமெரிக்காவுக்கு எதிரா நின்னுச்சு.
கனடாவோட பிரதிநிதி சொன்ன இந்த வார்த்தைகள் இந்த கூட்டணி ஏன் உருவாச்சுங்கிற பயத்தை அப்படியே படம் புடிச்சு காட்டுது. அதாவது, நாம எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து பேசலனா நாம தான் அடுத்த டார்கெட்டா இருப்போம்னு அவங்க உணர்ந்திருக்காங்க. தனித்தனியா இருந்தா ஒவ்வொருத்தரா காலி பண்ணிடுவாங்கன்னு நினைச்சிருக்காங்க.
சோ இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஏதோ ரெண்டு மூணு நாடுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்ல. டாவோஸ்ல இருந்த பெரும்பாலான நாடுகள் அமெரிக்காவோட இந்த மூவால ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சாங்க. பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது சதவீத நாடுகள் டென்மார்க்குக்கு ஆதரவா இருந்துச்சு.
அப்பதான் ஐரோப்பிய தலைவர்களுக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சது. இது வெறும் ட்ரம்ப்ப பத்தின பிரச்சனையோ இல்ல கிரீன்லாண்ட பத்தின பிரச்சனையோ இல்ல. இது அதையும் தாண்டி ஒரு பெரிய கட்டமைப்பு மாற்றத்தோட அறிகுறி.
ஐரோப்பிய ஒன்றியத்தோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கிற பெல்ஜியத்தோட பிரதமர் சொன்ன கருத்து நிறைய பேர் மனசுல என்ன நினைச்சாங்களோ அது அப்படியே வெளிக்கொண்டு வந்துச்சு. அதாவது அமெரிக்கா தன்னோட வெளியுறவு கொள்கையையே மொத்தமா மாத்திடுச்சு.
அதாவது முன்னாடி இருந்த சிஸ்டம் எப்படி இருந்துச்சு? அட்லாண்டிக் கடலுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருந்த நாடுகளுக்குள்ள ஒரு பார்ட்னர்ஷிப். இப்போ புது ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, பசிபிக் கடலை தாண்டி மேற்கு பக்கம் கவனம் செலுத்துறது. சீனா தான் முக்கியமான போட்டியாளர். உலகமயமாக்கல் ஒரு தப்பு அப்படிங்கிற பார்வை வந்துருச்சு.
இதோ பாருங்க, அமெரிக்காவோட ஒரு டாப் அதிகாரி இத எவ்வளவு தெளிவா சொல்றாருன்னு. அதாவது இத்தனை வருஷமா உலகத்தை வழி நடத்தின அந்த உலகமயமாக்கல் சிஸ்டம் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இப்போ அதிகாரப்பூர்வமா முடிஞ்சிடுச்சுன்னு அவங்க நம்புறாங்க. அப்போ இந்த புது காலகட்டம் எப்படி இருக்க போகுது? டாவோஸ்ல இருந்த தலைவர்கள் எதிர்காலத்தை பத்தி ரொம்பவே ஒரு இருண்ட காட்சியா தான் கொடுத்தாங்க.
சர்பியாவோட பிரதமர் ரொம்ப வெளிப்படையாவே சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு வர்ற மிக மோசமான வருஷமா இருக்கும்னு. சமீபத்துல நடந்ததெல்லாம் அதுக்கு ஒரு ட்ரெய்லர் தான்னு சொன்னாரு.
அவர் சொன்ன இந்த பவர்ஃபுல்லான உருவகம்தான் அங்க இருந்த பலருக்கும் முக்கியமான டேக்அவேயா இருந்துச்சு. அதாவது இனிமே கூட்டணிகள், விதிகள் எல்லாத்தையும் விட யார்கிட்ட பவர் இருக்கோ அவங்க தான் ராஜாங்கிற ஒரு புது உலக ஒழுங்கு.
அப்போ இந்த முழு சம்பவமும் நம்ம முன்னாடி வைக்கிற ஒரு பெரிய கேள்வி இதுதான். பெரிய மீன்கள் மட்டுமே இருக்கிற இந்த உலகத்துல மத்த சின்ன மீன்களோட கதி என்ன ஆகும்? இது நம்ம உலகம் எப்படி இயங்க போகுதுங்கிறத பத்தின ஒரு ஆழமான, அதே சமயம் நிச்சயமற்ற ஒரு மாற்றத்தை காட்டுது.